Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Mahendran Muni யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மைண்டமுனி ஊட்டி சேனலுக்கு தங்களை அம்படும் வரவே.
கோவில்பட்டி மந்தித்தோப்பில் அருள் பாவித்து வரும் மாகாளி சண்டியம்பாள் கோவில் கொடைவிழாவில் நடைபெற்ற வில்லிசையானது தற்போது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது. தோணித்துறை முத்துலட்சுமி குழுவின் வில்லிசை நிகழ்ச்சியானது தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.
ஆடிய மாதம் நெடிய கரும் ஆடிய வாரோ நெடிய யானை முகந்தோனே விநாயகர் தேடிய போதே வல்லமையுடன் தேடிய போதே வல்லமையுடன் சீக்கிரம் வருவார். ஏ அருணா திருமகனே அருள்வேலந்தோரி அருணா திருமகனே அருள்வேலந்தோரி அத்தே முகந்தோனே விநாயகா.
அத்தி முகத்தோனே வெற்றி கணவன் அத்தி முகத்தோனே வெற்றி கணவன் வெற்றி விநாயகர். பாடிய நாவலே நுடிடமே ஆடிய நாவலே நுடிடம் வேறும் வேறுமாறே விநாயகா. ஆடிய வேடி நாவிலே வந்தார் நாடிய வேடி நாவிலே நாவிலே. What what ஏ வாகம் மணி வாகம் வண்ணமையுடை நானோ சபையே. திருச்செந்தூர் நகரே வாரோ செந்தி வேறாய் திருச்செந்தூர் நகரே வாரோ செந்தி வேறாய் கொஞ்சே வாரோ நான் பணிந்து. கையிலான கையிலே காரணி பொங்கையிலே அந்த ஆணி முடியோரோ வெள்ளி கையிலே ஐயப்பகவானோட பார்வதியோ அந்த பச்சுமாலட்சுமியோ ஏ கண்டோட கணவரையோ அந்த கோயிலையே கொள்வேந்தார். அந்த பார்வதி அரிடமிருக்கு ஐயா பார்வதி அரிடமிருக்கு அந்த பரமசிவ வரமேற்கு.
அந்த ஈரேழோ மன்னா ஈஸ்வரனும் தான் படைத்தார். ஐயக்கல்லீனோ வேலை மோதை அரசர் கோய் மாலை மோதை எறும்பு முதல் யானை வரை அவர் என்ன அடங்கால் இருவத்தையும் அந்த இறைவனும் தான் படைத்து அந்த பகவானோடு பார்வதியோ ஐயா பார்வதி பாரத்தை ஆண்டவனாகப்பட்ட பகவானியே பதினாலு உலகங்களையும் படைத்து ஆண்டவன் எல்லா உயிர்களையும் படைத்து
எல்லா உயிர்களையும் படை
படைத்த மனுக்களுக்கு பரியளக்க வேணுமே என்று அந்த ஆதி பராசக்தி பொன்னான கையிலேங்கிரி மலையிலே ஆண்டவனுடைய கையிலே நாடி விதையெடுத்து பார்வதியார் போகிறார்.
படியளக்க கைலாச மலையிலே ஆணி எடுத்த பார்வதியால் கொடுத்தார்.
அந்த விதையரிசை
பெற்றுக்கொண்டு
ஆண்டவனுடைய கிருபையாலை நாடி நிலையெடுத்த நாடெல்லாம் படியளந்தார்.
திருவையா நாடெல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கு நிலையெடுத்த அவனையெல்லாம் படியளந்தார்.
அவனியெல்லாம் படியளந்தார்.
உரிய நிறையெடுத்த உலகமெல்லாம் படியளந்து
உரிய தலையெடுத்து உலகமெல்லாம் படியளந்து
ஆண்டவனாகப்பட்ட பகவான் எப்படி படியளக்க வருகின்றார்?
என்னம்மா
நாடி நல்ல நிலையெடுத்தே, நாடி நல்ல நிலையே, நாடி நல்ல நிலையெடுத்த நிலையெடுத்தே, நிலையெடுத்தே, அது நாடெல்லாம் படியளந்தார். படியள அவையா நாடெல்லாம் படியளந்தார். அந்த எறும்பு முதல் யானை வரை வரை யானை வரை ஈசனுமே வடியாந்தார். அவையா ஈசனுமே வடியாந்தார். யானை முதல் யானை முதல் அவையா ஈசனே. அப்படியாகவே இருக்கிற போது நமது மந்தித்தோப்பு மாநகரத்திலே என் காளி சண்டிகாதேவி ஆலயத்திலே அவர்கள் எந்த இடம் போனாலும் தங்கமுகமாகி ஒன்றவத்து ஆயிரம் ஒரு லட்சமாக தலைத்து அவர்கள் என்றைக்கும் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆமா, மஞ்சுத்தோமாநகரே தங்கமுகமாகி ஒரு லட்சமாக வாழ்க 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 என்று வாழ்த்துகிறோம்.
அடுத்தபடியாக வரிப்புலி வினோத் வகையார் வரிப்புலி மகேஷ் அவர்களும், வரிப்புலி ரஞ்சித் அவர்களும், வரிப்புலி பாரத் அவர்களும், வரிப்புலி முருகேஷ் அவர்களும் அவர்கள் நூறு ரூபாய்கள் ஒரு லட்சமாக வரும்.
வேற யாரம்மா? இன்னொரு மகேஷ் அவர்கள், ரஞ்சித் அவர்களும், பாரத் அவர்கள், முருகேஷ் அவர்கள் பரிசளித்தார்கள்.
அதாவது பூக்குழி இறங்க டயர் இப்ப கிடையாது. மணி ஒன்று ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்ப அந்த பூவை விரிச்சு விடல. கொஞ்ச நேரம் மக்கள் வந்து கதையங்க. ஏன்னா பூ இறங்குன டயர் இப்ப இறங்கல. ஏன்னா பூ இறங்க போறவங்க எல்லாமே கலைஞ்சு போறிய. பூ இறங்குன டயருக்கு இந்த பூவை என்ன விரிச்சு விடல.
அப்பேற்பட்ட பரிசாகரித்த செல்வஜீமான் அவர்கள் என்றென்றைக்கு அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆமா, அவர்கள் அவர்கள் வாழ்க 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 வாழ்க.
அடுத்தபடியாக இளம் மணியாட்சி மாநகரிலே வாழும் என் ஆண்டவன் சாய்பாப்பா ஆலயத்தை உண்டு பண்ணி
வேற யாரம்மா? வாழ்ந்து வரக்கூடிய கோமாளியார் சாய்பாபா ஆலயத்தை உண்டு.
என் தேவி லிங்க மாரியம்மாள் குங்குமக்காளி மற்றும் பரிவார தேவதைகளுக்கு அதிபதியாக
லிங்கமாரியம்மா குங்குமக்காரி மொத்தம் தேவருக்கு அதிபதியாக
இருக்கக்கூடிய என் பாசமுள்ள தம்பி, அதாவது கணேச பாலகன் வில்லிசை வேந்தர் அவர்கள், பெரிய வில்லிசை மாமன்னன், கலைவாணி அருள் பெற்ற கலைவாணர் என் பாசமுள்ள தம்பி கணேச பாலகன் அவர்கள் நமது அத்தாவுக்கு நாமல் பரிசளிக்க வேண்டும் என்று தம்பியினுடைய திருக்கரத்தினால் மலர் மாலையை மாணிக்க மாலையாக அனுபவித்து எனக்கு ஐநூறு ரூபாயை ஐநூறு லட்சமாக பரிசளித்தார்கள்.
யார் யாரம்மா? கணேச பாலகன் வில்லிசை வில்லிசை மாமன்னர்கள் கலைவாணர்கள் பாசமுள்ள அவர்கள் அவர்கள் உட்கார்ந்து மறுதளிக்க வேண்டும் என்று திருக்கரத்தால் மலர்மாலை மாணிக்கமாலை ஐநூறு லட்சமாக ஐநூறு லட்சமாக.
என் செல்வன் தம்பி கணேச பாலகன் அவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கொடி நாட்டி அவர்கள் என்றைக்கு நூறாண்டு காலங்கள் அவர்கள் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆமா, கணேச அவர்கள் சிறப்பு கோடி நாட்டி வாழ்க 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 வாழ்க.
ஆண்டவன் படியளந்து விட்டு வருகின்றார்.
பகவான் பரியாண்டு
படியளந்து விட்டு வருகிற போது பார்வதியால் ஆண்டவனுக்கு என்னையா செய்கிறார்?
பரியாண்டு வருகிறவர் என்னம்மா செய்கிறார்?
பாதவிடை செய்கிறார்.
என்ன செய்கிறார்?
எப்படி பாதவிடை செய்கிறார்?
எப்படி வாழ?
பாதவிடை செய்தார் ஐயா, பணிந்து அவர் நின்றார் ஐயா. ஆண்டே பகவானே, ஏ அடிபணிந்தார் பார்வதியார். அந்த பகவானோட முகம் பார்த்து பார்வதியால் கேட்கிறாரே, ஏ ஆண்டவனே என்கிறேனே, ஆடி கிடக்கின்ற பகவானே, நீங்க எல்லாம் உயிர்களுக்கோ ஐயா இறையாந்து வந்தீரே, ஐயா படைத்த உயிர்களுக்கும் இறைவா வந்தீர்களா? அந்த பார்வதியால் கேட்டபோது பகவான் என்ற ஆண்டவர் நாம் பட்டினியே இல்லாமல், ஐயா பட்டினியே இல்லாமல் பார்வதி படியாந்து வந்தேனே. ஓ ஓ ஓ அதே பட்டினியே இல்லாமல் ஒரு ஒரு நாங்கள் தேரைவோ சர்வகோடி பாடலோரை நெரும்ப முதலி ஆனையோரை ஈசனானும் படிகிறந்தே அந்த பகவானும் வந்தபோது அந்த பார்வதியால் கேட்கிறார், படியந்த ஆண்டவர்க்கு அவ பாத விடை செய்தார். அந்த இறையந்த ஆண்டவர்க்கு அவ இறையந்த ஆண்டவர்க்கு எல்லா பணிவிடையும் செய்தார்.
அம்மையான பார்வதியால்
அம்மையார் பார்வதியார்
எல்லா உயிரிழக்கும்
எல்லா உயிர்களுக்கும் பகவான்
ஆண்டவா நீங்கள் படியளந்து வந்தீர்களா?
எல்லா உயிர்களுக்கும் நான் பலியாண்டு வந்தேன் ஐயா.
இத்தனோர் மனக்கிழக்கை எழிழந்து வந்தீர்களா?
இத்தனார் மருகளுக்கு
உடனே பார்வதி ஆனந்த சந்தோஷப்பட்டால்.
ஆனந்த சந்தோஷம்.
இறைவன் சொன்னார், பார்வதி, கல்லிலோ தேர முதல் கருக்குறிமாளர்கள் வரை நான் எல்லா உயிர்களுக்கும் இறையிழந்தேன்.
என்ன சுவாமி? கருப்புலி மாதம் வரை எல்லா உயிர்களுக்கும்
அதாவது முட்டைக்குள்ளிருக்க கருவுக்கு படியளந்தேன். ஆனா பார்வதிக்கு சந்தேகம் வந்துவிட்டது.
கருவுக்கும் எப்படி சந்தேகம்
ஆண்டவன் எப்படி முட்டைக்குள்ள இருக்க கருவுக்கு படியளக்க முடியும்?
அழக்க முடியாது என்று
ஒரு கால் ஆண்டவனிடத்திலே பொய் சொல்கிறாரா?
இல்ல பொய்தான் சொல்றாரா உண்மைதான் பேசுகிறாரா?
ஆண்டவன் உண்மையை பேசுகிறாரா
உண்மையா பேசுகிறாரா
என்று பார்வதியால் நினைத்து கொண்டு மறுநாள் படியெடுத்த கொடுத்தால் ஆண்டவன் படியிறக்க சென்றார்.
படியாக்க சென்றார்
இந்த பார்வதியார் பகவானை பரிசோதிக்க விஸ்வகர்ம ஆசாரியை அழைத்தார்.
பரிசோதிக்க வேண்டும். அழைத்தார்.
அந்த ஆசாரியை அழைத்து உடனே என்ன செய்தார் தெரியுமா?
என்னையா செய்தார்?
ஐயா ஆசாரி, எனக்கு அழகான ஒரு சிமிழ் வேணும் என்று கேட்டார்.
என்னையா சிமெண்ட்.
அந்த விஸ்வகர்ம ஆசாரியோ கையை எங்கே வருகிறேன் என்று அவர் காஞ்சிபுரம் அங்கம் வெட்டியே ஐயா பக்கத்து மழை உண்டோ வந்தேன். அவர் சிமிழ கரைந்திருந்தேன். ஐயா திருக்காரி கொண்டோ வேண்டாம். லட்சுமணன் எங்க? ஐயா அழகு மறுகரைந்திருந்தேன். ஏ ஆண்டவனே பகவானே, அந்த சிமிழனை எங்கையிலே வாங்கியே அந்த சிவசக்தி பார்வதியால் தான் ஐயா தான் போயிட்டு அவன் சிவனுக்குள்ள அடைத்தாரே பார்வதியார் எக்கரே வருகிறாரே அந்த ஈஸ்வரனை எதிர்பார்த்தாய். ஐயா பானவிட பொய்யறையே அந்த பகவானை வணங்கறையே ஏன் என்று கேட்கிறையே அவையை தன்னோடம் பார்க்கிறையே அந்த ஈஸ்வரையோ ஓடிங்க சோரிக்க அந்த ஈஸ்வரியா. ஏ பார்வதி, இதற்காக எனக்கு நீ பாதவிடை செய்யல,
என்ன சுவாமி, ஏன் எனக்கு பாதமட செய்யவில்லை?
இதற்காக எனக்கு பணிந்து நிற்கவில்லை, ஏன் என்னை ஏனென்று கேட்கவில்லை?
நான் ஏன் மணிகள் ஏன் எடுத்து பார்க்கவில்லையே?
பார்வதி, நான் என்ன தவறு செய்தேன்?
என்ன சுவாமி, தவறும் செய்யவில்லையே?
ஏ ஆண்டவா, எல்லா உயிர்களுக்கு நீங்கள் இறை வந்தீர்களா?
ஏ பகவானே, எல்லா உயிர்களுக்கும் பணியாந்து
என்கிட்ட பொய் சொல்றீங்களா?
எறும்பு முதல் யானை
ஆண்டவா, நீர் படியிறந்த உயிர்கள் என்னிடத்திலே இரண்டு உயிர் பட்டினியாக இருக்கிறது.
பரியாத இருக்காது பார்வதி.
ஏ பார்வதி, நான் அறந்த படியிற பட்டினி இருக்கா?
என்ன சுவாமி, பாகுபாடே கிடையாது.
ஒரு காலம் பட்டினி இருக்காது.
பட்டினியே
உடனே எக்கல்ல கைய விட்டா அந்த சிமிழை எடுத்தா இந்த ஈஸ்வரனுக்கும் முன்னாடி இறக்கி விட்டான்.
முன்னாலே
அந்த சிமிழுக்குள்ள இருந்த சித்தரம்பு ரெண்டும் பார்வதியை விட்டுவிட்டு அந்த பகவானையே சுத்துகிறது.
சிமிழுக்குள்ள இருந்த பார்வதியை இருக்க
அது எப்படி சுத்துகிறது தெரியுமா? அது தனையாரி கொண்ட கொண்ட
கூட்டணுமோ?
அந்த அழகான இரண்டு எறும்பும் ஆண்டவரை விட்டு சுத்துகிறதை பார்வதி அம்மா பார்க்கிறாங்க.
ஆண்டவரே என்னம்மா செய்தார்?
குடிகெட்டு போச்சே, நாம ஆண்டவனை சோதித்து விட்டோமே, இந்த உனக்குள்ள எறும்பு எப்படி அரிசி வந்தது?
மோசம் வந்து ஆண்டவரை கோரித்து விட்டோம். எப்படி சுத்தி கொண்டு வருகிறது?
ஒரு கால ஆண்டவன் உண்மைதானா என்று பார்வதியால் பார்த்தார்கள்.
உண்மைதானா?
இனிமேல் ஆண்டவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பார்வதி, என்னை தவறாக நினைத்தாயே, இந்த சித்தரும்பு வாயில திரையரிச பார்த்தாயா?
மன்னிப்பு கேட்க வேண்டும் நினைக்கலாமா பார்வதி? கரும்பு வாயிலே
இந்த அழகு எறும்பு வாயிலே அரிசியை பார்த்தாயா?
அரிசியை பார்த்தாயா?
அப்படி இருக்கிற போது நமக்கு வேரோடு புகழோடு கருமாரி அம்மன் கோவில் இளைஞரணி சார்பாக, அதாவது கே எம் ஏ வாய் சார்பாக டியூட்டர் டிக்கால் அவர்கள் நமக்கு அன்பாக பண்பாக பாசத்தோடு நூறு ரூபாய் நூறு லட்சமாக வரவேற்கிறார்கள்.
யாரம்மா? பேரோடு என்னம்மா?
அவர்கள் என்றைக்கும் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
வாழ்க வாழ்க என்று
உடனே பார்வதி என்ன செய்தார்கள்?
என்னம்மா?
ஆண்டவனிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள்.
எப்படி அம்மா மன்னிப்பு?
ஆண்டவனாகிய பகவானே, மாரியா மேலே செய்த வேலை.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.